என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உன்னிடத்தில் சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கின்றேன். அது என்ன தெரியுமா? அவ்வளவு எளிதாக எல்லோராலும் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுவிட முடியாது. யார் மீது இந்த தாயானவள் என்னுடைய பார்வை முழுமையாக இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படி என்றால் இந்த தாயினுடைய பார்வை உன் மீது இப்பொழுது விழுந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? உன் அம்மா உன்னை தேடி வந்து விட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் இன்று உன்னோடு பேசிவிட வேண்டிய விஷயத்தை பேசிவிடத்தானே வேண்டும். உனக்கான வெற்றியோடு வந்திருக்கின்ற இந்த வராகி சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சுற்றி வந்தும் உன்னை சூழ்ந்து வந்தும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்றும் கடந்தும் இந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ வாழ வேண்டிய நேரம். இந்த வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. இந்த வராகியினுடைய அன்பு அவ்வளவு சுலபமாக யாருடைய வாழ்க்கையிலும் நிலைத்து விடாது. ஆனால் உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக சரியாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உணர்த்துகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும். மனநிறைவோடு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வராகி உன் மீது வைக்கின்ற நம்பிக்கை, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு கொடுக்கின்ற இந்த நம்பிக்கையை எந்த நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை விட்டு விடாதே. உன்னை சுற்றிலும் இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உனக்கு நல்லதொரு பதிலை கொடுக்க வேண்டும். என்னுடைய ஆசிகள் ஒரு பிள்ளையை தேடி வருகிறது என்றால் அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலையில் மிக பெரிய வெற்றியை அடையப் போகிறது என்றல்லவா அர்த்தம். ஏதோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய நம்பிக்கையை முழுமையாக பெற்று நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக பெறப்போகிறாய் என்றுதானே அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்க நான் வருகின்ற இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன் தாயானவள் என்னை நீ விட்டுவிடக்கூடாது. மனமுருகி நீ வேண்டி நிற்கும் நேரங்களில் மனதார என் பிள்ளை கேட்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற மாற்றங்கள் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் எப்பொழுதுமே தந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாதே என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எதையுமே நாம் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் புரிந்து விடுவதில்லை. எதையுமே அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வைத்து விடுவதும் இல்லை. நீயாக நின்று இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் உணர நினைக்கிறாயோ, நீயாக இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் அடைந்திட வேண்டும் என்று எண்ணுகிறாயோ, அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வராகியினுடைய அன்பு பிள்ளையாக நீ மாறிய பிறகு இந்த வாழ்க்கையில் எல்லா நம்பிக்கையும் உனக்கு நிச்சயமாக முழு மனதோடு கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. யார் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மை அவமானப்படுத்தினாலும் எதையுமே தாண்டி உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ அடைந்திடும் பொழுது அத்தனையிலும் உனக்கான அத்தனை உண்மைகளும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உன்னை மீட்டெடுக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் எப்பொழுதுமே என் பிள்ளை உன் வசமாக்கி விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம், ஏது செய்து கொண்டிருந்தோம் என்ற பல கேள்விகள் வரும். இத்தனை நாளும் நீ எதையுமே செய்யாமல் அமைதியாகத்தானே இருந்தாய். இப்பொழுது மட்டும் உனக்கு எங்கிருந்து இந்த துணிச்சல் எல்லாம் வந்தது என்று இந்த மனிதர்கள் கேட்பார்கள். அந்த நொடி என் பிள்ளை சொல்ல வேண்டிய விஷயம், இத்தனை நாளும் என் தாயை நான் உணர்ந்திருக்கவில்லை. இப்பொழுது என் தாயை நான் உணர்ந்து விட்டேன். இப்பொழுது என் வராகியை நான் புரிந்து கொண்டேன். அவள் இருக்கிறாள் என்பதனை நான் தெரிந்து கொண்ட பிறகு இனி எந்த ஒரு விஷயத்தையும் நான் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட நினைக்கவில்லை. எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய அதிசயங்களை நாம் தொலைத்துவிடக் கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த ஒரு வாய்ப்புகளையும் விட்டுவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். இந்த நிலை கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்கள் அத்தனையிலும் உன்னை நான் வாழ வைத்து விடுவேன். அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா நிலைகளையும் சரியாக நான் கொண்டு வந்து கொடுத்து உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, எப்பொழுது எது உனக்கு நடக்க வேண்டுமோ அது அப்பொழுது உன் வாழ்க்கையில் சரியாக நடக்கும்.
ஏனென்றால் அம்மாவினுடைய பார்வை முழுமையாகவே உன் மீதுதான் இருக்கின்றது. இந்த வராகி என்னுடைய பார்வை ஒட்டு மொத்தமாகவே உன் மீதுதான் விழுந்திருக்கின்றது. இந்த தாயானவள் நினைத்த மாத்திரத்தில் ஒரு வெற்றியை உன் வாழ்க்கையில் தர வேண்டி நினைத்த பொழுது நீ எட்ட நினைத்த விஷயம், இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைத்த விஷயம் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய அளவில் கை கொடுத்து உதவி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இனி நாம் என்னவாக இந்த வாழ்க்கையை மாற்றப் போகிறோம் என்பது முழுமையாகவே உன் கைகளில் தானே இருக்கின்றது. நீ மனம் தடுமாறி நின்றதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர முடியாமல் தவித்து நின்றதும் போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நல்லதற்குத்தான். வராகியினுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். ஏனென்றால் இனி எத்தனை வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும் என்று சொல்ல முடியாதல்லவா? இந்த தெய்வம் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பொழுது, ஒரு வாய்ப்பை உனக்கு உருவாக்கி தரும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நீ உன் வசமாக்கி விட வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாகத்தான் நிற்கும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் தட்டிவிட்டு கொண்டே இருப்பாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை நிச்சயமாக உன்னால் எந்த நிலையையும் தாண்டி நீ விரும்புகின்ற ஒரு வெற்றிக்கு உன்னை தயார்படுத்தவே முடியாது. கலங்காமல் இருந்து இந்த சூழ்நிலையை சந்தித்து உன் வெற்றியை நீ உறுதி செய்யும் பொழுது உனக்கு நடக்கக்கூடியதை நான் நடத்தி தருவேன். யாரிடமும் சென்று என் பிள்ளை உதவி என்று கேட்காதே. குறிப்பாக இந்த மனிதர்களின் முன்னால் நின்று ஒரு பொழுதும் உதவிக்கென்று என் பிள்ளை கையேந்தி விடாதே. எப்பொழுது நம்மிடம் வருவார்கள், இவர்களை அவமானப்படுத்தலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியில் ஒரு பொழுதும் உன்னுடைய தன்மானத்தை நீ இழந்து விடாதே. உன்னுடைய நிலையை உணர்ந்துதான் உனக்கு சோதனைகளை கொடுக்கிறார்கள். அதனால் உன் நிலையை பற்றி இவர்களிடத்தில் ஒரு பொழுதும் விளக்க முயற்சி செய்யாதே. நம்பிக்கை துரோகம் வாழ்க்கையில் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. நம்பியவர்களை எல்லாம் சோதிப்பது இங்கு அதிகமாகிவிட்டது. இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த நிலையினால் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை பெறக்கூடிய நேரம் வரும் பொழுது வராகி உன் முன்னால் நின்று அத்தனை அதிசயங்களையும் நடத்தி உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா?
கலங்காமல் நில். உன்னுடைய கலக்கங்கள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு மிகப்பெரிய தெளிவு பிறக்கும். கலங்கிய குட்டை தெளியும் பொழுது எப்படி தெளிவான தண்ணீர் அங்கு தெரிகின்றதோ அதுபோல இந்த வாழ்க்கையிலும் உனக்கு தெளிவான பல விஷயங்கள் என்னவென்று தெரிய வரும். அந்த நாள் வரக்கூடிய நேரம். இனி உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அம்மாவின் அருளோடு உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையின் அத்தனை மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கும், உனக்கு நன்மைகளும் பிறக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.